It's about சினிமாவில் இந்த இப்படி நான் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine live ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யார்கிட்டையுமே பேசாமல் ரொம்பவே சைலண்ட்டாக பிக்பாஸ் அந்த எபிசோட் முடிஞ்சதுலேருந்தே வந்து Aadhirai வந்து ரொம்பவே தனியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க அந்த மாஸ்க்கை வந்து விஜய் சேதுபதி சொன்னதுக்கப்புறம் எடுத்து மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமும் வந்து நான் மாட்ட மாட்டேன் அப்படின்னு இல்லாமல் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சரின்னு ரொம்ப சைலண்ட்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தனியாக கார்டன் ஏரியாவில் எல்லாருமே உள்ளே இருக்கும்போது அவங்க பாட்டுக்கு உட்காந்து படுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்கள பார்க்கும்போது சரி சம்திங் ஏதோ ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சது. அதுக்கப்புறமா சபரி போய் பேசுகிறாரு. இந்த மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அழுதுகிட்டே வந்து இருக்கும்போது வந்து சபரி வந்து வா உள்ளே போகலாம், இங்கே உட்காராத, லோன்லியாக ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. பட் ஆனால் அவர் வரவே மாட்டேங்கிறாரு. வரவே இல்லை, Aadhirai வந்து வரவே இல்லை. அதுக்கப்புறம் நான் போய் Fj அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் Fj கிட்டே வந்து சபரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் Fj வராரு. அதுக்கப்புறம் Fj வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க இவ்வளோ நேரம் சரி மாஸ்க் போடுறதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிப்பா அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் Fj வந்ததுக்கப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, நீ ஏன் என்கிட்ட ஈவினிங்லேருந்து நீ பேசலை, என்கிட்ட ஹை கான்டாக்ட் கூட வந்து நீ வச்சுக்கல, ஈவினிங்லேருந்து நான் நோட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி Fj கிட்டே கேட்க, நீ தான் வந்து நேற்று வந்து நீ என்கிட்ட மூஞ்சி கொடுத்தே வந்து பேசலை, நீ மூஞ்சி தூக்கிட்டு போன, அதனால தான் நான் வந்து அப்புறம் தான் உங்ககிட்ட பேசலை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரிப்ளை கொடுக்க, அதுக்கப்புறமா சரிவா உள்ளே போகலாம், உள்ளே போய் உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்ட உடனே வந்து அவங்க ஃபஸ்ட்டு அவங்க Fj வந்து உட்காந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மைக்கை வந்து கழட்டி வச்சுட்டாங்க. மைக்கை கழட்டி ஓரமாக வச்சுட்டு அவங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ளே போனாங்க. அதுக்கப்புறம் சபரி பார்த்துட்டு காண்டாயிட்டார், ஏம்மா அவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருந்தேன் வரல, உடனே Fj கூப்பிட்டோடனே நீ வந்துட்டியா அப்படின்ற மாதிரி வந்து கலாய்ச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss live updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.